சார்ந்த Pastor Gerson Edinboro, international acclaimed pastor அவர்களை அன்போடு I welcome you, sir.
Very good morning to everybody that is here. இந்த காலை நேரத்துல இங்க கூட்டத்துல வந்தது ஒரு ரெண்டு காரியங்கள் ரொம்ப ஹைலைட்டடா இருந்துச்சு. ஒண்ணு என்னன்னா, the way the whole meeting has been organized. எந்த ஒரு கூட்டத்துல போனாலும் அந்த கூட்டத்தின் ஒருங்கிணைப்பை வைத்து அந்த தலைவருடைய தலைமைத்துவ திறனையும் அவருடைய தனிப்பட்ட ஒழுக்கத்தையும் நாம் கண்டுகொள்ள முடியும். Because the leadership reflects in everything that is gone all the way to the bottom. இன்னைக்கு வந்த பொழுது அவ்வளவு கிரமமாக உள்ள மக்கள் வர்றதிலிருந்து எல்லாமே ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தது. இது தலைவர் விஜய் அவர்களுடைய தலைமைத்துவ திறனையும், the leadership skill and the discipline that he holds is reflecting in this meeting.
ரெண்டாவது ரொம்ப ஹைலைட்டடா இருந்தது, அவர் இன்னைக்கு வந்து ஒரு நிமிஷத்துல எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கலாம், மேடையில இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்னு. ஆனா அவர் ரொம்ப தாழ்மையா வந்து ஒவ்வொருத்தருக்கும், அவர் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, ஆனா அவர் ஒவ்வொருத்தருக்கும் அந்த புக்கை கொண்டு வந்து அந்த ஷாலை எடுத்து அவர் கனம் பண்ணினது அவருடைய தாழ்மையை வெளிப்படுத்துகிறது. தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த தாழ்மை இங்க இருக்கிற இந்த கட்சியினுடைய தலைவருடைய எட்டிக்வெட்டிலும் இருக்கிறதை நான் பார்க்கிறேன். They've been so very humble sitting down there. It's so nice and it sounds so positive. And on behalf of everybody on the dais, and we want to thank you, sir, for all the humility and for the wonderful welcome that you gave us today. All right. நம்ம எல்லாருக்கும் சில சமயம் ஒரு ரெண்டு பேரு, first name, second name, surname, இப்படி ரெண்டு மூணு பேர் இருக்கும். அப்படி இருக்குதா? கண்டிப்பா இருக்கும். எனக்கு வந்துட்டு ஜெர்சன் எடின்பரோ. சிலர் என்னை ஜெர்சன் கூப்பிடுவாங்க, சில இடங்கள்ல என்னை எடின்பரோன்னு கூப்பிடுவாங்க. டிராவல்லாம் பண்ணும்போது சர்நேம் வச்சு கூப்பிடுவாங்க. எங்க அப்பா பேரு திமத்தி, திமத்தி அப்படின்னு கூப்பிடுவாங்க. சில சமயம் நான் மிஸ் பண்ணிருக்கிறேன். ஏன்னா என் மைண்ட்ல என் பேரு ஜெர்சன், அவர் திமத்தின்னு கூப்பிட்டு நான் மிஸ் பண்ணிருக்கிறேன். எங்க வீட்டுல என்னோட பேரு ராஜான்னு கூப்பிடுவாங்க. ஜெர்சன் கூப்பிட்டாலும் எடின்பரோன்னு கூப்பிட்டாலும் திமத்தின்னு கூப்பிட்டாலும் ராஜான்னு கூப்பிட்டாலும் எல்லாம் ஒரே கேரக்டர் தான், நான் தான். இப்படி இயேசுவுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அந்த பேரை நான் அறிமுகப்படுத்தி சுருக்கமாக என்னுடைய வாழ்த்தை இந்த நாளிலே நான் முடிக்க விரும்புகிறேன். பைபிள்ல ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நமக்கு ஒரு பாலன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவர்
அதிசயமானவர். இங்கிலீஷ்ல இன்னும் ரொம்ப அழகாக இருக்கிறது. His name is wonderful.
இன்னொரு சத்தமா சொல்லுங்க, வண்டர்ஃபுல். மூணாவது ஹைலைட் என்னன்னா, இங்க வந்தது இங்க இருக்கிற கரிஷ்மா and energy. There's a lot of raw energy in this house and God bless you all for that. இப்போ wonderful, நிறைய தடவை நம்ம எல்லாம் wonderful அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஏதாவது ஒண்ணு பார்க்கும்போது வாவ் wonderful, ஏதாவது ஒரு காரியம் நல்ல காரியத்தை பார்க்கும்போது வாவ் wonderful. இன்னைக்கு உள்ள வந்தப்ப யாரும் வாவ் wonderful அப்படின்னு நீங்க சொன்னீங்களான்னு தெரியல. ஒவ்வொரு முறை wonderfulனு சொல்லும் பொழுதும் you have already pronounced the name of Jesus Christ. ஏன்னா அவருடைய நாமம் அதிசயமானவர். His name is wonderful அப்படின்னா அவருடைய பேர், அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்னன்னா அவர் wonderful. அவருடைய பெயரே wonderful. இயேசு கிறிஸ்து, he is a wondrous God. அவர் இந்த உலகத்துல பிறந்த பொழுது அவருடைய பிறப்பு it was wonderful. ஒரு கணவனை அறியாத ஒரு கன்னி கர்ப்பமாக முடியுமா? வாய்ப்பே கிடையாது. It is absolutely supernatural. ஆனால் கணவனை அறியாத ஒரு கன்னி கர்ப்பவதியாகி கடவுளை இந்த உலகத்திலே மனிதனாக பெற்றெடுத்தார். அவருடைய பிறப்பு அதிசயம். அதுக்கப்புறம் அவரை வாழ்த்தும்படிக்கு சாஸ்திரிகள் வர்றாங்க பல ஆயிரம் மைல்ல இருந்து. யாராவது என்னைக்காவது உங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாராவது வந்திருக்கிறாங்களா? எப்படிப்பா நான் அட்ரஸே கொடுக்கல, இன்னைக்கு யாரும் வரணும்னா இன்னைக்கு இந்த மீட்டிங் வர்றதுக்கு அட்ரஸ் எடுத்து தானே வந்தீங்க.
கூகுள் மேப்ஸ்ல போட்டு அட்ரஸ் போட்டு வர்றோம். இப்ப அந்த சாஸ்திரிகள் அந்த காலத்துல கூகுள் மேப்ஸ்ல எதுவும் இல்ல. ஆனா கரெக்டான லொகேஷனுக்கு கரெக்டா அந்த இடத்துக்கு ஸ்பெசிபிக்கா வர்றாங்க. எப்படி வந்தீங்க? யாராவது உங்க சொந்தக்காரங்க சொல்லியிருக்காங்களா? ஒண்ணும் இல்ல, என் காரு முன்னால ஒரு நட்சத்திரம் வந்து தொங்குச்சு, அதை ஃபாலோ பண்ணிட்டே வந்துன்னு நடந்தது கிடையாது. ஆனா அந்த சாஸ்திரிகள் பல்லாயிரம் மைல் அவர்கள் ஒரு நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணி அங்க வர்றாங்க. அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்த the first GPS that led them was a star in the heaven. இப்படி அவருக்கு வாழ்த்து சொன்ன வந்தவர்கள் அதிசயமான விதத்திலே அவர்கள் கடந்து வந்தார்கள். இப்படி இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை சுற்றி பல அதிசயமான காரியங்கள் நடந்தது. அவர் பிறந்த பொழுது இன்னைக்கு அருமையான கேரல்ஸ பாடினாங்க. அவங்களுக்கு ஒரு தடவை கை தட்டுவோம். We really enjoy this wonderful singing by Augustine and the team. இயேசு கிறிஸ்து பிறந்தப்ப முதலாவது கேரல்ஸ் யார் தெரியுமா பாடினாங்க? தேவ தூதர்கள் வானத்துல வந்து இறங்கி அன்னைக்கு ராத்திரி மேய்ப்பர்கள் மந்தை மேய்த்து கொண்டிருக்கிறாங்க. They sang the first carols. முதலாவது.